தாங்கள் துரியோதனன் வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டும். ஒருவேளை ஆட்டத்தில் நான் தோல்வியுற்றால் துரியோதனன் சார்பாக யுதிஷ்டிரனை சக்கரவர்த்தி என மனதார ஏற்பேன்.
அடுத்தவருடைய வாழ்வினை பணயமாக வைத்து பகடையாட்டம் ஆடும் தம்முடைய சுபாவமானது இன்னும் மாறவில்லை அல்லவா? ஆனால் நான் பணயமாக்கப் போவது பாண்டவரையோ யுவராஜன் துரியனையோ அல்ல. ஒருவேளை நான் தோற்றால் நான் அக்னி ஸ்நானம் செய்வேன். ஒருவேளை தாம் தோற்றால் தாமும் அக்னி ஸ்நானம் செய்ய வேண்டும். ஆழ்ந்து சிந்தியுங்கள். என்னுடைய மரணமானது நிகழ்ந்தால் அதன் பிறகு பாண்டவர்களின் மனோபலம் அழிந்துவிடும். தம் அன்பு மருமகனான துரியோதனன் சக்கரவர்த்தியாக மாறுவான். தாம் வழங்கும் பகடை கொண்டு ஆடுவதற்கும் சித்தமாக உள்ளேன். தமது ஆணையை ஏற்கின்ற வீரர்கள் என்று தாம் புகழும் பகடைகள்.
இதை நான் ஏற்கிறேன்.